எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை வந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் நம்மை ஆசீர்வதிக்கும்படி, நம்மை நடத்தும்படி நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் ரெண்டு நான்கு சொல்லுகிறது, மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் சாட்சிகளை கை கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படி அவருடைய காவலை காப்பாயாக. கர்த்தர் நம்முடைய குடும்பத்தில் நம்மளை எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவருடைய காவலையும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற ஒரு குடும்பமாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கவனித்து பாருங்க. ஏதோ பேருக்காக கோயிலுக்கு போகிறது, அங்கே ஆராதிக்கிறது, ஆனால் அதை முடித்த பிறகு சிலருக்கு யோசனை, எந்த சினிமா தேட்டரில் போய் என்ன சினிமா பார்க்கறதுன்னு ஒரு யோசனையாக இருக்கும். காரணம் என்ன? உலகத்தில் இருக்கிறதை அனுபவிச்சுக்கணும் பிரதர், இதையும் கொஞ்சம் ஊர்க்கா போல தொட்டுக்கணும் பிரதர், அப்படி என்கிற சிலருடைய எண்ணங்கள் உண்டு. இன்றைக்கு நன்றாய் கவனியுங்கள். இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில் வா வாழ்வதற்கு, கர்த்தருக்குள் வாழ்வதற்கு அர்ப்பணிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்த நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? சில காரியங்களை நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும். எல்லா உலகத்தின் காரியத்தையும் நாம் ஒதுக்கி வைத்து விட்டு கர்த்தரை மாத்திரம் நோக்கணும். கொஞ்ச நேரம் அங்கேயும் இருந்துப்பேன், கொஞ்ச நேரம் இங்கேயும் இருந்துப்பேன், கொஞ்ச நேரம் அதையும் செய்வேன், கொஞ்ச நேரம் இதையும் செய்வேன். அது சரியான ஒரு வாழ்க்கை அல்ல பிரியமானவர்களே. கர்த்தருடைய காவலை நாம் காத்து நடக்கும் பொழுது, நியாயப்பிரமாணத்தின்படி வசனத்தின்படி நீங்கள் நடக்கும்போது கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். இன்றைக்கு பெற்றோர் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும் பொழுது, ஜெபித்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது உன் பிள்ளையின் எதிர்காலம் அலங்கரிக்கப்பட்ட ஒரு எதிர்காலமாய் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை பிரியமானவர்களே. கர்த்தர் நமக்கு அந்த ஆசீர்வாதங்களை தர வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? ஒன்று ராஜாக்கள் ரெண்டு மூணு சொல்கிறது, இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க புருஷன் உனக்கு இல்லாமல் போவதில்லை. நிரந்தரமான ஆசீர்வாதம், ஒரு நிலையான ஆசீர்வாதம். உனக்கு அடுத்து உன் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மீது உட்கார வைத்து அழகு பார்க்கிறவர். இஸ்ரவேலின் சிங்காசனம் என்று சொன்னால் உயர்ந்த பதவிகளில் உங்கள் பிள்ளைகள் நடந்து வருவார்கள். உயர்ந்த இடத்தில் உன் பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவார். உயர்ந்த ஸ்தானங்களில் நடத்துவார். பெரிய பெரிய தலைவர்களோடு உன் பிள்ளைகள் உட்கார்ந்திருப்பார்கள். எப்பொழுது நடக்கும்? நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தை பிடித்து நடக்கும் பொழுது. இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஒரு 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 தீர்மானத்தை எடுத்து கர்த்தருடைய வழிகள் நடக்கும்போது அவர் நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். எந்த ஒவ்வொருவரே வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் மேன்மைப்படுத்தும், கனப்படுத்தும், நிலைநிறுத்துவீராக. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இன்றைக்கு அந்த சூழ்நிலையில் ஒரு வெளிச்சம் இறங்குவதாக.
மகிமையான தெய்வம், மகிமையான காரியங்களை செய்வீராக. தடைகளெல்லாம் நீக்கி போடப்பா. என் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான காரியங்கள் எல்லாம் கைக்கூடி வரட்டும். நல்ல வேலை, நல்ல பிஸ்னஸ் எல்லாம் அமையட்டும்ப்பா. உயர்ந்த ஸ்தானத்தில் நிற்க செய்வீராக. உங்கள் நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.